வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மொட்டை அடிச்சது நல்லா முழு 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 முழுன்னு இருக்கு, காற்று நல்லா போகுது. கடைக்கு வந்தேன் இன்னைக்கு. கிளைமேட்லாம் எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் காலையிலேருந்து வெயில் ஜாஸ்தி தான். ஆனால் மழை இருக்க சொல்லுங்க லைட்டாக, அது எப்போ பெய்யுன்னு தெரில. இங்கே கடைக்கு வந்தாங்க ஒய்ஃபு, இந்த மளிகை ஜாமான்லாம் வாங்குறதுக்கு. திருப்பதி எப்படியோ ஒரு வழியாக போயிட்டு வந்தாச்சு. ரொம்ப நாளாக போனோம் போனோம் போனோம்னு நினச்சிருந்தோம். மொட்டை அடித்து காது குத்தியாச்சு. ஆனால் ரொம்ப ரொம்ப அநியாயங்க திருப்பதி, ரொம்ப ரொம்ப அநியாயம். எப்படி சொல்கிறதுனா என்ன சொல்கிறது, அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன் பாருங்க. மொ கூட்டம் வந்து கம்மியாக தான் இருக்குது. அதாவது வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அனுப்புறதால கூட்டம் ஜாஸ்தி ஆகிடுது. அந்த மாதிரி விஐபி தரிசனம் சொல்லி விட்டுறாங்க. அதனால் வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நைட்டு வரப்போ மணி கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டே முக்கால் ஒரு மணி வந்து பார்த்தா என் தம்பி அப்படியே உட்காந்துருந்தான். நான் எங்கன்னா திருப்பதி போயிட்டேன், எங்கன்னா ஊருக்கு என்ன போயிட்டேன்னா பயத்தில் உட்காந்தே இருப்பான். அவனுக்கு பயம், அவனுக்கு எதுனா ஆகிடுமா. என் தம்பி தான் பார்த்துக்க, நான் பாலாஜின்ட்டு. நைட்டு வந்து படுக்க வச்சுட்டு எல்லா வேலையும் முடியறது லேட் ஆகிடுச்சு. நான் பேசணும் கேட்கறதில்ல தெரில. பக்கத்தில் வந்து பிரிட்டோ பிரிட்டோ இங்கே வந்து எங்கள் ஏரியாவில் மிக பெரிய ஸ்கூல் பிரிட்டோ பிரிட்டோ ஸ்கூலில் இன்றைக்கி இங்கே பேரண்ட்ஸ் மீட்டிங் போல இருக்கு. இப்போ நான் எப்படி தாடி மீஸ் சேர்த்த அப்புறம் உங்களுக்கு தெரியல இல்லையா, டிஆர் மாதிரி சால்மன் பாப்பையா மாதிரி ஒருத்தர் இருப்பார் பாருங்க.
கோயிலுக்கு இருக்காரா? கோயிலுக்கு
பாருங்க அவர் பேசுறது, அவர் பாடி லாங்குவேஜ் அப்படியே சாலமன் பாப்பையா மாதிரி இருக்கும். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம் வணக்கம். ஆ, நல்லா.
உங்கள் சொந்த ஊர் எது ஐயா?
எங்கள் சொந்த ஊர் கார புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி.
ஆ பார்க்கறது பாருங்க, அப்படியே நம்ம சாலமன் பாப்பையா சார் மாதிரியே இருக்காரு.
ரைட்டு, நீங்கள் தான் சொல்லாத, நீங்களும் சொல்லிட்டீங்க.
நிறைய பேர் சொல்லிருக்கிறாங்கல்ல, அதான் நான் லுக் லைக் டிஆர் மாதிரி சாலமன் பாப்பையா.
ரொம்ப thank you.
அவர் பேசினா அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே.
ஆ.
ஓகே ஓகே, சாப்பிடுங்க சார். நீங்கள் எதுவும் பேசணும் கேட்காது. எனக்கு இந்த ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த பேசுறது கூட அதே சாலமன் பாப்பையா மாதிரியே பேசுவார். ஓகே, நன்றி சார், நன்றி, thank you thank you. So கடல் இப்போ வாங்கியாச்சு. கடைக்கு போயிட்டு வாங்குறதே கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆகிடும். கருவேப்பிலை பொடி பண்ணுறதுக்கு கருவேப்பிலை இல்லை, இது எடுத்துன்னு போயிட்டு மேலே வெயிலில் காய வைப்பாங்க. வச்சுட்டு தான் போதுமா கருவேப்பிலை வாங்க வேணுமா? கருவேப்பிலை பொடி நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு தான் இப்போ போய் வெயிலில் காய வைக்கணும்லாம். காய வச்சு சாயங்காலம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். சாயங்காலம் ஆகிடாது அதுக்குள்ளே.
ஆயிடுங்க.